ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கும்பராசிக்காரர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 28 நாட்களை பொறுத்த வரைக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது அடுத்து வர 28 நாட்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா கும்பராசியினருக்கு ஏழரை சனியினுடைய கடைசி காலகட்டமான பாதசனி நடந்து வந்துட்டுருக்கு. மே மாதம் பல மாத கோள்கள் பெயர்ச்சி எல்லா ராசிகளுக்குமே கணிசமான தாக்கத்தை ஏற்படுத்தவிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இதில் கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வரக்கூடிய 28 நாட்கள் எப்படி இருக்க பெறப்போகிறது, எந்த விஷயங்களில் கும்பராசியினர் கவனமாக இருக்கணும், கும்பராசிக்கு அடுத்து வரக்கூடிய 28 நாட்களை பொறுத்த வரைக்கும் தொழில் வளர்ச்சி, வேலை, திருமணம், பொருளாதாரம், நிதி வளமை, ஆரோக்கியம், கல்வி இப்படி அனைத்து தரப்பட்ட விஷயங்கள்லையும் என்னென்ன பலன்கள், எப்படிப்பட்ட மாற்றங்கள் கிரகநிலை கிரக மாற்றத்தின் காரணமாக கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கிரகநிலை எப்படி இருக்குது அப்படின்னா, ராசியில சனி, ராகு, தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சுக்கிரன், தைரிய வீரியஸ்தானத்தில் சூரியன் புதன், சுகஸ்தானத்தில் குரு சந்திரன், ரணருண ரோகஸ்தானத்தில் செவ்வாய், கலத்தர ஸ்தானத்தில் கேது அப்படின்னு விளம்புறாங்க. கிரக மாற்றத்தை பொறுத்த வரைக்கும் 11ஆம் தேதி அன்று குரு பகவான் சுகஸ்தானத்தில் இருந்து பஞ்சமஸ்தானத்திற்கு மாறுகிறாரு. 14ஆம் தேதி அன்று சூரிய பகவான் தைரிய வீரியஸ்தானத்தில் இருந்து சுகஸ்தானத்திற்கு மாறுகிறாரு. 16ஆம் தேதி புதன் பகவான் தைரிய வீரியஸ்தானத்தில் இருந்து சுகஸ்தானத்திற்கு மாறுகிறாரு. 31ஆம் தேதி அன்று சுக்கிர பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்து தைரிய வீரியஸ்தானத்திற்கு மாறுகிறாரு. இந்த கிரகநிலை கிரக மாற்றத்தின் காரணமாக பார்த்தோம் அப்படின்னா எத்தனை தோல்விகள் ஏற்பட்டாலும் அதில் கடுமையான முயற்சியும் கடினமான உழைப்பின் காரணமாகவும் வெற்றி அப்படின்ற இலக்கை நோக்கி முன்னேறக்கூடிய குணம் தங்களிடம் இந்த காலகட்டத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மனக்கவலை அதிகரிக்க செய்யலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் எதுலேயுமே தெளிவான முடிவு எடுக்கிறதும் தெளிவாக சிந்திக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி பணவரத்து அப்படிங்கிறது உங்களுக்கு திருப்தி தர வகையில் இருக்குங்க. இந்த காலகட்டத்தில் காரிய தடைகள் எதுலேயுமே தாமதமான போக்கு அப்படின்னு இருக்கத்தான் செய்யும். அதனால கொஞ்சம் திட்டமிடலோடு நடந்து கொள்ள பாருங்க. மனம் மகிழக்கூடிய சம்பவங்களும் மற்றொரு புறம் நடைபெறலாம். வெளியூர் பயணங்கள் மனதுக்கு சந்தோஷத்தை தருவதாகவே இருக்கும். உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம் அப்படிங்கிறதுனால ஆரோக்கிய விஷயத்துல சற்று கவனத்தோடு இருக்க பாருங்க. கொடுக்கல் வாங்கல்ல கவனம் ரொம்ப ரொம்ப முக்கியம். தங்களது சிறப்பான செயல்கள் மற்றவர்களின் பாராட்டை பெற்றுத்தரும்.
அதே போல் தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கிறவங்க சாதுரியமான பேச்சின் மூலமாக முன்னேற்றத்தை காண்பாங்க. எதிர்பார்த்தபடி நிதிநிலை உயர ஆரம்பிக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கூடுதலான பணிகளை கவனிக்க வேண்டியும் இருக்கலாம். பொறுப்புகள் அதிகரிக்கும். குடும்பத்தில் இருக்கிறவங்க மூலமாக டென்ஷனும் உண்டாகலாம். கணவன் மனைவிக்கு இடையில கோபத்தை விட்டுட்டு இதமாக பேசுவதன் மூலமாக நன்மைகள் உண்டாக பெறும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கிரகநிலைகள் பல வகைகளில் தங்களுக்கு ஏற்ற இறக்கமான சூழ்நிலையை உருவாக்குகிறது. சில நேரங்களில் எதிர்பாராத அனுகூலங்களும் தங்களுக்கு ஏற்படலாம். நினைத்த காரியம் நடக்கும், தடைகள் விலகும், பணவரவு சற்று அதிகரிக்கவும் செய்யலாம். அதே நேரத்தில் ஆசைகளும் பேராசைகளும் அதிகரிக்கும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க. அதே மாதிரி அவசரமான காரியங்களை செய்வீங்க. இதனால் மிகப்பெரிய விளைவுகளையும் எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அதனால் அவசரமாக எந்த ஒரு செயல்லையோ காரியத்திலையோ ஈடுபட வேண்டாம். திருமண வாழ்க்கையில் விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது அவசியமான ஒன்று. இந்த காலத்தில் பல விதங்களில் குடும்ப வாழ்க்கை சார்ந்த விஷயங்களில் தங்களுக்கு ஏற்ற இறக்கமான சூழ்நிலை இருந்தாலும் அனுகூலமாகவே இருக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். வாழ்க்கை துணையுடன் மனக்கசப்பு ஏற்படாமல் இருக்கணும் அப்படின்னா கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்லுங்க. இல்லைன்னா மனக்கசப்பு ஏற்பட்டு பிரிவினையும் உருவாகலாம். அதே மாதிரி அடிக்கடி கோபப்படுவது அப்படி இல்லைன்னா எரிச்சலை வெளிப்படுத்துறது திருமண வாழ்க்கையில விரிசலை ஏற்படுத்தலாம். அதே போல நீண்ட காலமாக திருமணம் ஆகாமல் இருந்த தங்களுக்கு திருமணம் கைகூடி வர வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கிறது. குடும்பத்தில் விட்டு கொடுத்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. சில பேருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கப்பெறும். பூர்வீக சொத்துக்கள்ல இருந்த குடும்ப பிரச்சனைகளும் தீரப்பெறும். பணவரவு பொருளாதார ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா இந்த காலம் ஒரு சுமாரான பலன்கள் அப்படின்னு சொல்லலாம். நியாயமாக வரவேண்டிய தொகை பணவரவு தங்களுடைய கைக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதே போல பூர்வீக சொத்து தங்களுக்கு கிடைக்க வேண்டிய சொத்துக்கள்ல இருந்த லாபம், பணவரவு அல்லது ஆதாயம் கிடைக்கப்பெறுவீங்க. வருமானம் நிலையாகவே இருக்கும். திடீர் ஆசைகள் அதிகரிக்கிறதுனால அதிக செலவு செய்ய வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் தோன்றலாம். இந்த விஷயத்துல சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. உத்தியோகத்துல இருந்து வந்த நெருக்கடியான நிலை கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிக்கும். நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்க பெறலாம். குரு பகவான் மிகவும் அதிர்ஷ்டமான இடத்துல சஞ்சரிக்கிறதுனால வேலை மற்றும் தொழில் சார்ந்த விஷயங்கள்ல தங்களுடைய முயற்சிகள் அனைத்துமே சாதகமாகவே முடியும். தற்காலிக வேலை நிரந்தரமாகவும் வாய்ப்புகள் இருக்கு. நல்ல வேலை கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. கூட்டு தொழில் செய்யறவங்க சற்று கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். பெரிய முதலீடுகளை தவிர்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் எந்த விஷயமாக இருந்தாலும் அவசரப்படாமல் முடிவெடுக்க வேண்டுங்க. செலவு செய்ய வேண்டும் அப்படின்ற உந்துதலை குறைக்க வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா பல வழிகளில் வந்து சாதகமான நிலைகள் இருக்கலாம். அதிலும் பார்த்தோன்னா பணவரவு, வேலை, காதல், குடும்பம், உடல்நிலை அப்படின்னு அனைத்து பக்கங்கள்லையும் ஓரளவுக்கு நல்ல பலன்கள் நீங்கள் எதிர்பார்க்கலாம். குறிப்பாக இந்த காலகட்டத்தில் தங்களுக்கு பார்த்தோன்னா சுப நிகழ்வுகள் அப்படின்னா புண்ணிய தலங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே கிடைக்கப்பெறும் அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி பணவரவு ஓரளவுக்கு நன்றாக இருக்கும். இருந்தாலும் ஆடம்பர செலவுகளை குறைத்து சேமிக்க தொடங்குவது ரொம்ப ரொம்ப நல்லது. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்கள் அலுவலகத்தில் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. அரசு பணியில் இருக்கிறவங்க தங்களுடைய பணிகளில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று. குடும்பத்தில் உறவினர்களுடன் இருந்த மனத்தாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்குங்க. உடன் பிறந்தவர்கள் தங்கள் நலனில் அதிக அக்கறையும் காட்டுவாங்க. அதே சமயம் குடும்பத்தில் உறவினர்களுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடும் அப்படிங்கிறதுனால பொறுமை அப்படிங்கிறது அவசியமாகிறது. கணவன் மனைவிக்கு இடையில கொஞ்சம் அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. காதல் வாழ்க்கையில மகிழ்ச்சி கிடைக்கும். காதல் வாழ்க்கையில நல்ல முன்னேற்றமும் இருக்கும். உடல்நிலை ஓரளவுக்கு சீராக இருக்கும் அப்படின்னாலும் மன அழுத்தம் ஏற்பட செய்யும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருப்பது முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா பல வகைகளில் பார்க்கும்போது ஒரு ஏற்ற இறக்கமான நிலை வந்து தங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். பெண்களை பொறுத்த வரைக்கும் எடுத்த காரியங்களை செய்து முடிக்கிறதுல காரிய தாமதம் அப்படிங்கிறது வந்து ஏற்பட செய்யும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. பணப்புழக்கம் அதிகரிக்கலாம். மாணவர்களுக்கு உயர்கல்வி கற்க தேவையான பண வசதி கிடைக்குங்க. கூடுதலாக கவனம் செலுத்தி படிக்கிறது வெற்றிக்கு உதவும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி தொழிலில் வியாபாரத்தில் ஈடுபட்டிருக்கிறவங்க சாதுரியமான பேச்சின் மூலமாக முன்னேற்றத்தை காண்பாங்க. எதிர்பார்த்தபடி நிதி நிலை ஓரளவுக்கு இருக்க பெறலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கூடுதலான பணிகளை கவனிக்க வேண்டியதாக இருக்குங்க. பொறுப்புகள் அதிகரிக்க செய்யலாம். குடும்பத்தில் இருக்கிறவங்க மூலமாக மற்றொரு புறம் டென்ஷன் உண்டாகலாம் அப்படிங்கிறதுனால கவனமாக இருங்க. கணவன் மனைவிக்கு இடையில கோபத்தை விட்டுட்டு இதமாக பேசுறதன் மூலமாக நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் அலைச்சல் அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யும். சிலர் கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் திண்டாட வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். தங்களை பொறுத்த வரைக்கும் குழந்தைகளால் சிறு சில பிரச்சனைகளும் வரலாம். அதற்காக தங்களின் குழந்தைகள் மேலே ஆத்திரம் கொள்ள வேண்டாம். உத்தியோகஸ்தர்களுக்கு வேலையில் வரக்கூடிய கஷ்டங்களை தாங்கிக் கொள்ளுங்க. இந்த காலகட்டத்தில் தம்பதிகளிடையே அன்பும் பாசமும் அதிகரிக்கும். கருத்துக்களை பரிமாறுவதற்கு முன்பாக பொறுமை மற்றும் நிதானம் ரொம்ப ரொம்ப அவசியம் அப்படிங்கிறத உணர்ந்து செயல்பட பாருங்க. திருமணமாகாமல் அதற்குண்டான முயற்சிகளில் நீங்கள் ஈடுபட்டு இருக்கீங்க அப்படின்னா திருமணம் இனிதே நடந்தேற வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. புதிதாக வீடு மனை வாங்க வேண்டும் அப்படிங்கிற யோசனை செய்தவர்களினுடைய எண்ணம் ஈடேறும். இந்த காலகட்டம் மிகவும் விரும்பிய நண்பர்களை வெட்டு பிரிய வேண்டிய சூழ்நிலை உருவாகலாம். அதே மாதிரி தங்களுடைய பொருட்களை மிகவும் கவனமாக பார்த்து கொள்ள பாருங்க. தூக்கம் இல்லாமல் தவிக்கக்கூடிய நிலையில் இருப்பவர்களுக்கு யோகா போன்ற பயிற்சிகளை செய்கிறது நன்மையை தரும் அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் பார்த்தோம் அப்படின்னா ஏற்ற இறக்கமான ஒரு சூழ்நிலை இருக்க பெறும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவும் செயல்பட வேண்டியது அப்படிங்கிறது முக்கியமான ஒன்று அப்படிங்கிறத நினைவில் வைத்து கொண்டு செயல்படுவது அவசியங்க. இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜராஜேஸ்வரியை தீபமேற்றி வணங்கி வர செல்வம் சேரும், செல்வாக்கு உயரும், அனைத்து வித துன்பங்களும் தங்களை விட்டு விலகவும் ஆரம்பிக்கும்.